பிரேசில் நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஒரே வீட்டில் 6 மனைவிகளுடன் வாழும் அனுபவத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து வருகிறார். குறித்த விஷயம் தற்போது இணையத்தை ஆக்கிரமித்து வருகின்றது. பொதுவாக திருமணம் என்றாலே அதிக பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கும் என்பதற்காக பலரும் திருமண பந்தத்தில் இணைய வேண்டும் என்றாலே ஆரம்ப காலகட்டத்தில் பயப்பட ஆரம்பித்து விடுகின்றனர். ஆனால் பிரேசில் நாட்டில் வாழும் ஒருத்தர் ஓ அருசோ என்ற நபர் 6 மனைவிகளுடன் ஒரே வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றார். இது மாத்திரமன்றி இந்த அனுபவத்தை சமூக வலைத்தளங்களிலும் பகிர்ந்து வருகிறார். இவர் மொத்தம் 9 முறை திருமணம் செய்து 4 பேரை விவாகரத்து செய்துவிட்டு மேலும் ஒரு பெண்ணை திருமணம் செய்துள்ளதுடன் 6 பெண்களுடனும் ஒரே வீட்டில் வசிக்கிறார். இருப்பினும் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் சட்டப்படி பிரேசில் நாட்டில் அங்கீகரிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இவர் 6 மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக இருக்கும் தருணங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து வரும் நிலையில் குறித்த புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் இணையத்தில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.